Praise the Lord. மூன்று நிமிடம் மூன்று வசன பகுதிக்கு இந்த நாளிலும் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கும் நாம் தெரிந்து கொண்ட தலைப்பு பங்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அநேகர் இது உன்னுடைய பங்கு, இது என்னுடைய பங்கு, that means இது உன்னுடைய சொத்து, என்னுடைய சொத்து என்று அடித்துக்கொள்வதை பார்க்கிறோம். இது நிமித்தமாக குடும்பங்களிலே பிரிவுகள் உண்டாகிறதை கூட பார்க்கிறோம். ஆனால் எல்லாவற்றிலும் மேலான பங்கு எது என்பதை நாம் நன்கு புரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த வசனங்கள் நமக்கு இன்றைக்கு அறிவுறுத்துகிறது. முதலாவதாக எடுத்துக்கொள்ளலாம், அது சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஐம்பத்தி ஏழு. கர்த்தாவே நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கைக்கொள்வேன். பாருங்க, இந்த உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் லாபம் ஒன்றுமே இல்லை. அப்போது ஜீவனை நஷ்டப்படுத்தாதபடிக்கு நாம் வாழ வேண்டும் என்றால் யாரை பங்காக தெரிந்து கொள்ள வேண்டும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை நம்முடைய பங்காக தெரிந்து கொள்ளணும். அப்படிதான் இந்த வசனம் சொல்லு. உமது வசனங்களை கை கொள்வேன். கர்த்தருடைய வசனங்களை நாம் கை கொள்வதாக இருக்க வேண்டும். அப்போது கர்த்தர் நம் பங்காக இருக்கும்போது தான் கர்த்தருடைய வசனத்தையே நம்மளால் கை கொள்ள முடியும் என்பதை நம் இருதயத்தில் உறுதியாய் பதித்து கொள்ள வேண்டும். அடுத்த வசனத்துக்காக நாம் கடந்து செல்லலாம். அது லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். பாருங்க, மார்த்தாலோ இந்த உலகத்தோட போராடுகிற உலகத்தின் பற்பல வேலைகளுக்காக பிரயாசப்பட்டு தேவனுடைய வார்த்தை இழந்து போகிறாங்க. ஆனால் மரியாளோ பாருங்க, தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து நல்ல பங்கை தெரிந்து கொண்டாங்க. அப்போது வசனம் எவ்வளோ முக்கியமானது புரிந்து கொள்ள வேண்டும். வசனத்தை நாம் அறிந்தாலே நம் வாழ்க்கைக்கு அது சிறப்பான வழிகாட்டியாக இருக்கும் என்பதை நம் இருதயத்திலே உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது வசனத்துக்குள்ள நாம் கடந்து செல்லலாம். எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். பாருங்க, நிறைய பேர் ஆண்டவரிடத்துல விசுவாசமாக இருப்பாங்க, நல்ல ஆலயத்துக்கு போவாங்க, நம்பிக்கையாக இருப்பாங்க, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வாங்க. ஆனால் சோதனை காலங்கள் வரும்போதோ ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை விட்டு விட்டு அந்த நல்ல பங்கை விட்டு விட்டு உலக பிரகாரமாக போயிடுவாங்க. அப்படி இல்லாதபடிக்கு இந்த வசனம் சொல்லுகிறபடி முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். பாருங்க, கிறிஸ்து தான் நமது பங்காக இருக்கிறது என்பதை ஆழமாக புரிந்து கொண்டு இந்த பங்கை தெரிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை என்பதை ஆழமாக இருதயத்தில் பதித்து வைத்துக்கொண்டு விசுவாசத்திலே நாம் வளருவோமானால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.